நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் அங்கே இருக்கிற மின்னல் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோங்க. அதாவது ரா நரசிங்கபுரம் மின்னல்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூலகம் அருகில் வந்து ஒரு பெருமாள் கோயில் வந்து இருக்குது. அந்த கோவிலுக்கு எதிர்ப்புறம் உள்ள இந்த கல்லோடைய இதை பாருங்கள், கொடிமரம் சரிங்களா. ஒரே கல்லாலான கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி உயரம் சரிங்களா. மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி இருக்குதுன்னா கீழே குறைஞ்சபட்சம் அஞ்சு அடி இருக்கும். இவ்வளோ பெரிய ஒற்றை கல்லாலான ஒரு கல் தூண் கொண்ட ஒரு பெருமாள் கோயிலோட நிலை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி தான். ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி பராமரிப்பு இல்லாத ஒரு கோவிலை எடுத்து கட்ட முற்பட்டிருக்காரு. வயதின் மு முதிர்ப்பு காரணமாக அவர் வந்து தவறி இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பெருமாள் கோயிலை யாருமே கண்டுக்காம அப்படியே விட்டு இன்னைக்கு கோவிலோட நிலை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியல. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. கோவிலின் எதிர்ப்புறம் அவ்வளோ பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்குள்ளேயும் கோவிலுடைய கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்படி இருந்தும் இந்த வீடுகளுக்கு மத்தியில இருந்தும் இந்த கோவிலை ஏன் இப்படி விட்டுருக்காங்கங்கிறது தெரியல. கோவிலை விட மிகப்பெரிய ஒரு ஒற்றைக்கல்லாலான ஒரு கொடிமரம்ங்க. எவ்வளோ பெரிய கொடிமரம் பாருங்க. இது மேலே ஏறுற மாதிரியான அந்த அமைப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு காலத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைக்கப்பட்டிருக்குங்க. அதுக்கு தான் அந்த ஏறுற அந்த கூம்பு போல் கொடுத்துருக்குறாங்க. இதில் அழகான ஆஞ்சநேயர் சிற்பமும் கருட பகவான் சிற்பமும் வந்து பார்த்தீங்கன்னா பொறிச்சிருக்கு. அப்படி இருந்தும் எதிர்ப்புறம் உள்ள அந்த கோவிலை பாருங்கள், அப்படியே கைவிட்டு இன்னைக்கு ரொம்ப ஒரு மோசமான நிலையில் அந்த கோவிலானது இருக்குது. இந்த ஊர் மக்கள் முன் வந்து இந்த கோவிலை எடுத்து நல்லபடியாக பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்குங்க. எவ்வளோ அழகான ஒரு கோவில். அந்த கோவிலுடைய எண்பது சதவீத வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறுனதாக சொல்லக்கூடிய இந்த பெரியவர் வந்து ரொம்ப அழகாக பார்த்து வச்சிருக்காரு. இன்னொரு இருபது சதவீத வேலையை முடித்து இந்த ஊர் மக்கள் வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து தாயாரோட பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்க்கவே ரொம்ப வருத்தம் அளிக்குது. தயவு செஞ்சு பகிருங்க. நன்றி.